ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 28. இதி ஏதத் ஆத்மனக ஸ்வார்த்தம் சந்தம் விஸ்மிருத்ய வை புமான் விசித்ராமசதி த்வைதே கோராம் ஆப்னோதி சம்ஸ்ருதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறாக, ஏதத் பந்தப்பட்ட ஒருவன், ஆத்மன தன்னுடைய, ஸ்வர்த்தம் சுயநலத்தை, சந்தம் தனக்குள் இருந்து கொண்டு, விஸ்மிருத்ய மறந்து, வை உண்மையாகவே, புமான் ஜீவராசி, விசித்ராம் கவர்ச்சிகரமான பலவகைப்பட்ட பொய்மைகளால், அசதி இந்த ஜட உலகில், துவைதே தன்னை தவிர பிற, கோராம் மிகவும் அச்சமடைந்து, ஆப்னோதி ஒருவன் சிக்கிக் கொள்கிறான், சம்ஸ்ருதி பௌதீக வாழ்வில். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக உடலுக்குள் வாழும் பந்தப்பட்ட ஜீவாத்மா தன்னை உடலுடன் அடையாளப்படுத்திக் கொள்வதால் தனது உண்மையான சுயநலத்தை மறந்துவிடுகிறான். உடல் பௌதீகமானது என்பதால் அவன் இயற்கையாகவே ஜட உலகின் பலதரப்பட்ட நிலைகளால் கவரப்பட்டு பௌதீக வாழ்வின் துன்பங்களை அனுபவிக்கிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அனைவரும் மகிழ்ச்சி அடையவே முயற்சி செய்கிறார்கள். ஏனெனில் சுகம் அஸ்யாத்மனோ ரூபம் சர்வேஹோபரதிஸ்தனுகு என்று முந்திய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டது போல ஜீவராசி அவனது ஆதியான ஆன்மீக ரூபத்தில் இருக்கும்போது இயற்கையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஆன்மீகமான ஜீவனுக்கு துன்பம் என்ற கேள்விக்கே இடமில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதால் அவரது பின்ன பகுதிகளான ஜீவராசிகளும் இயற்கையாகவே மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். ஆனால் இந்த ஜட உலகில் பௌதீக உலகத்தில் தள்ளப்பட்டு பகவான் கிருஷ்ணருடனான தங்களுடைய நித்திய உறவை மறந்துவிட்ட காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய உண்மையான இயற்கையையும் மறந்துவிட்டார்கள்.
நம்மில் ஒவ்வொருவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அம்சமாக இருப்பதால் அவருடன் நமக்கு பாசமுள்ள ஒரு உறவு முறை இருக்கிறது. ஆனால் நம்முடைய உண்மையான ஸ்வரூபத்தை மறந்து உடலையே ஆத்மா என்று கருதுவதால் நாம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய தொல்லைகளால் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனான தன்னுடைய உறவை புரிந்து கொண்டாலொழிய அல்லது புரிந்து கொள்ளும் வரை இந்த பௌதீக வாழ்வு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அடுத்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படுவது போல பந்தப்பட்ட ஆத்மாவால் தேடிச் செல்லப்படும் மகிழ்ச்சி வெறும் மாயையே என்பதில் சந்தேகமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.